பெண்கள் திருமணத்துக்கு பிறகு ஒரு ஆணையும் அவர் குடும்பத்தையும் நல்ல விதமாக பார்த்து கொண்டால் மட்டுமே கௌரவிக்கப்படுகிறாள். அதை அவள் வழிநடத்த முடியாமல் போனால் அங்கு அவமரியாதையும் அலட்சிய போக்கும் தான். புகுந்த வீட்டில் அந்த பெண்ணை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. தொட்டதுக்கெல்லாம் குற்றம் காணும் ஒரு சிலரும் உண்டு. அந்த குடும்பம் எதுவாக இருந்தாலும் அவளும் ஒரு குழந்தையாக தான் பிறந்து வளர்ந்து வந்திருக்கிறாள். இந்த குடும்பத்தில் அவளுக்கு என்ன அனுபவம் இருக்கும் என்று புரிதல் இல்லாமல் அந்த பெண்ணின் கையில்தான் உள்ளது என்பதை விட அந்த ஆணின் கையில்தான் உள்ளது. அந்த பெண்ணின் வாழ்க்கை புதிதாக வந்து இருக்கிறாள் நம் வீட்டுக்கு, அவளாகவே போக போக சரியாகி விடுவாள் என்று எடுத்துரைக்க வேண்டும். புரிதல் இல்லாமல் போனால் அங்கு வாழ்க்கையும் நிலையில்லாமல் போய்விடும். வாழ்க்கை நிலை குலைந்தும் போய்விடும். வாழ்க்கை மிகவும் அழகானது, ரசித்து வாழுங்கள். உனக்கானவளை யாரிடமும் விட்டு கொடுக்காமல் அவளுக்காக நீ இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை கடைசி காலம் வரை நல்லதாக இருக்கும். உன் சந்தோஷமே அவள்தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கை அழகாக நகர்ந்து செல்லும்.